ஓங்குகளே ஓங்குகளே, சமுதாய ஒற்றுமை ஓங்குகளே, நீங்குகளே நீங்குகளே, சமூக தீமைகள் நீங்குகளே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு நடைமுறைப்படுத்தி, நடைமுறைப்படுத்து, சீரான மது விலக்கை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு தைரியமாக முடிவது மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற மதுக்கடைகளை மூடிவிடு. மதுவால் வருகின்ற வருமானம் மக்கள் அரசுக்கு அவமானம். தமிழக மக்களின் தன்மானம் கள்ளச்சாராய ஒழிப்பு என்பது கடமைக்கு செய்யும் கண் துடைப்பு. எல்லா சாராய ஒழிப்பு என்பது மக்கள் அரசின் முதல் பொறுப்பு.
அடுத்ததாக இந்த கண்டன உரையாற்றுவதற்காக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருமங்கலம் J.ஷமீம் அஹமத் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக, தஞ்சை வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கும்பகோணம் நகரிலே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மதுவிலக்கு ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் ஹிதாயத்துல்லா அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் உசி மைதீன் அவர்களே, எனக்கு பின்னர் பேச இருந்த அண்ணன் சரவணபாண்டியன் அவர்களே, மாவட்ட செயலாளர் முகமது சலீம் அவர்களே, ராஜ்மோகன் அவர்களே, முகமது செல்லப்பா அவர்களே, முகமது ரிபாய் அவர்களே, KS Rahmat அலி அவர்களே மற்றும் கழகத்தின் அனைத்து பொறுப்புகளில் இருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானம் பிரார்த்தனை புரிந்தவனாக, மது என்கின்ற அரக்கனை, மரண வியாபாரத்தை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த தமிழகம் முழுவதும் 40க்கும் மேற்பட்ட இடங்களிலே நாம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றோம். மதுவிலக்கு கோரிக்கை தமிழகத்திலே பல ஆண்டுகளாக அது மக்கள் போராட்டமாக மாறி மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மாறி இருக்கின்றது. இந்த நேரத்திலே கள்ளக்குறிச்சியிலே 65க்கும் மேற்பட்ட ஏழை தொழிலாளிகள் கள்ளச்சாராயத்தை பருகி உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அந்த கோரிக்கை மீண்டும் வலுப்பெற்றிருக்கின்றது. தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம், தமிழகத்திலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் ஆண்டிருக்கலாம், ஆனால் மதுவிலக்கு கோருகின்ற ஒரே தகுதி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது மனிதநேய மக்கள் கட்சி தான். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் வரைமுறைகளை நாங்கள் வரையறுத்திருக்கின்றோம். மது குடிக்கக்கூடியவர்களுக்கு, மது போன்ற தீய பழக்கங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கட்சியிலே இடமே இல்லை என்கின்ற கொள்கை கொண்ட ஒரே கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. தமிழகத்திலே பல கட்சிகள் மதுவிலக்கு கோரினார்கள், மதுவிலக்கு வேண்டும் என்று போராட்டங்கள் நடத்தியிருக்கின்றார்கள். 80களிலே வீரியமான தமிழக வீதிகளிலே போராட்டம் நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சி மதுவிலக்குக்காக நீண்ட நெடிய நடைபெறும் என்ற வைகோ அவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த தினத்திலே இந்த மதுவிலக்கு கோரிக்கையை தள்ளாடுகின்ற நிலையில இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மனிதநேய மக்கள் கட்சி மட்டும்தான் மதுவிலக்கு வேண்டும், மது எந்த வடிவத்திலும் இந்த நாட்டிலே அனுமதிக்க கூடாது என்ற கொள்கையோடு களமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. எனக்கு முன்னர் பேசிய தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் ரிபாய் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மதுவால் ஏற்படக்கூடிய தீமைகள். இன்னைக்கு மது விலக்கு வேண்டுமா வேணாமா என்கின்ற கோரிக்கையை காட்டிலும் மது விலக்கு சாத்தியமா சாத்தியப்படுமா என்கின்ற கோரிக்கை மாறி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு காலத்தில் மது குடிப்பது, மது அருந்துவது, மதுவை உட்கொள்வது என்பது ஒரு சமூக தீமையாக பார்க்கப்பட்டது. யாராவது மது குடிப்பவர் இருந்தால், மது குடிக்கின்றவர் இருந்தால் எங்கேயாவது ஒரு ஓரத்துல மறைவா குடித்த காலமா இருந்தது. ஆனா இன்னைக்கு மது குடிப்பது, மது அருந்துவது பார்ட்டிகளிலே, கேளிக்கை வீடுகளிலே, கேளிக்கை அரங்குகளிலே மது பரிமாறுவது என்பது ஒரு சமூக அந்தஸ்தாக மாறி இருக்கின்றது. அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மது எல்லா தீமைகளுக்கும் தாய் என்று சொன்னார்கள்.
மது எல்லா தீமைகளுக்கும் தாயாக இருக்கின்றது. இந்த நாட்டிலே என்னென்ன தீமைகள் உருவாகின்றதோ அந்த அத்தனை தீமைகளுக்கும் காரண காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று மதுவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரிபாய் அவர்கள் சொன்னதை போன்று மது அருந்திவிட்டு இன்னைக்கு சாலைகளிலே வாகனம் ஓட்டுகின்றவர்கள், வாகனம் இயக்குவர்களால் ஏற்படக்கூடிய விபத்துகள் பல்லாயிரக்கணக்கான விபத்துகள் மது அருந்துகின்றவர்களால் ஏற்படுகின்றது. மதுவால் பல குடும்பங்கள் சீரழிந்திருக்கின்றது. மதுவால் பல மாணவர்களுடைய கல்வி பறிக்கப்பட்டிருக்கின்றது. பல குடும்பங்களை தெருவுக்கு கொண்டு வந்ததில் இந்த மதுவுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. ஒரு புறத்திலே மது விலக்கு கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மதுவால் வருகின்ற வருமானம் தான் அரசை இயக்குவதாக சில அறிவுஜீவிகள் சொல்லுகின்றார்கள். யார் சொல்றா? மதுவில டாஸ்மாக்ல வர வர வச்ச காசை வச்சுதான் இந்த நாட்டின் அரசாங்கம் இயங்குவதாக சில அறிவுஜீவிகள் சொல்கின்றார்கள். ஆனால் 1938 முதல் முதலாக தமிழகத்திலே சேலத்திலே ராசாத்தி அவர்கள் மதுவிலக்கை அமல்படுத்தினார்கள். 1939 கடப்பாவிலும் அன்னைக்கு ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்திலே சித்தூரிலும் கடப்பாவிலும் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. 1939 வடஆற்காடு மாவட்டத்திலே மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. ஆனால் இப்படி படிப்படியாக நாடெங்கிலும் மதுவிலக்கை நோக்கி இந்தியா போய்கொண்டிருந்த நேரத்தில்தான் இது போன்ற அறிவு ஜீவிகள் தான் ஆட்சியாளர்களை தவறாக வழிநடத்தி இன்னைக்கு மதுவின் வருமானம் தான் ஒரு அரசு செயல்படுவதற்கு வருமானமாக இருக்கின்றது, காரணமாக இருக்கின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கின்றார்கள். 1963 அன்றைய பிரதமராக இருந்த நேரு அவர்கள் செடி கமிட்டி என்கின்ற ஒரு கமிட்டி அமைக்கின்றார். 1963 அமைக்கப்பட்ட அந்த கமிட்டி 1964 சில பரிந்துரைகள் தந்தது. 1964 தந்த அந்த பரிந்துரை தான் சென்று நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் காவல்துறை மானிய கோரிக்கையிலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். தமிழகத்திலே பூர்ண மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்படும், அதற்கிடையில் மது குறித்த அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடியவர்கள் அனைவர் மீதும் கடுமையான சட்டத்தை உபயோகப்படுத்தி அவர்கள் தண்டனைக்குள்ளாக்கப்படுவார்கள் என்று மதுவிலக்கு ஆயத்தீர்வை சட்டத்திலே சில மாற்றங்களை தற்பொழுது தமிழக அரசு முன்வைத்திருக்கின்றது. இதைதான் 1964 போர்ட்சந்த் கமிட்டி அவர்கள், செடி கமிட்டி அவர்கள் இந்த பரிந்துரைகளை குறிப்பிட்டார்கள். அதைதான் இன்றைக்கு தமிழக அரசு முன்வடிவம் கொடுத்து செயல்வடிவம் கொடுப்பதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்தால், இந்த சட்ட திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு துணை போனவர்களும் அந்த சட்டவிரோதமான காரியத்தை நடத்தியவர்களும் அதற்கு துணையாக இருந்த அரசு அதிகாரிகளும் இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக தண்டிக்கப்படுவார்கள். அருமை நண்பர் முஸ்லிம் மையன் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று தமிழகம் என்பது ஒரு மதுவில்லாத தமிழகமாக மாற்ற வேண்டும். இன்னைக்கு பார்க்கின்றோம், சாலை ஓரங்களிலே, இரவு நேரங்களிலே, பகல் நேரங்களிலே, எந்த பகல் இரவு வித்தியாசம் இல்லாமல் மூளைக்கு மூளை இன்னைக்கு மது அருந்தக்கூடிய இளைய சமுதாயம் வழியளிக்கக்கூடிய அந்த மதுவால் சீரழியக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கை இதுதான். தமிழகத்திலே நீங்கள் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துங்கள். இப்பொழுது டாஸ்மாக்கினுடைய வேலை நேரத்தை எப்படி படிப்படியாக குறைத்திருக்கின்றீர்களோ, எப்படி நெடுஞ்சாலைகளில் இருந்த மதுக்கூடங்களை இந்த அரசு அப்புறப்படுத்தியிருக்கின்றதோ, அதே போன்று எங்களுடைய நெடுநாளையான கோரிக்கை, மதுக்கூடங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு அருகாமையிலும் வழிபாட்டு கூடங்களுக்கு அருகாமையிலும் 100 மீட்டர் தொலைவிலே இருக்க வேண்டும் என்ற அந்த அரசாணையை இந்த அரசு உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அப்படி அமுல்படுத்தினால் பல்வேறு மதுக்கூடங்கள் இந்த நாட்டிலே இழுத்து மூடப்படும். இந்த இழுத்து மூடப்படக்கூடிய மதுக்கூடங்களால் பல்வேறு குடும்பங்கள் பாதுகாப்பு பெறும். அந்த குடும்பங்களிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த அரசு செய்யக்கூடிய நன்மையாக அந்த மதுக்கூடங்களை இழுத்து மூடக்கூடிய வேலையை தமிழக அரசு செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.